மூத்த பண்பட்ட ஒரு அரசியல்வாதி இல கணேசன் காலமாயிருக்கிறார். அவரின் திடீர் மறைவுக்கு அரசியல் கட்சிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் இரங்கல் தெரிவித்து வராங்க. பாஜகவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெருக்கமாக மற்றவருடைய பழகக்கூடிய ஒரு நபராக தான் இல கணேசன் இருந்து வந்துள்ளார். கடந்த காலங்களில் அதிமுக திமுக இடையே வந்து மோதல்கள் ஏற்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படுவதெல்லாம் பாஜக தலைவர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. இரண்டு கட்சிகள்கிட்டயுமே ரொம்ப இயல்பாக பேசக்கூடியவர்கள். அதிரும் புதிருமாக பேசக்கூடிய தலைவர் இல கணேசன் அல்ல. எல்லோருடையுமே அன்பாக பேசக்கூடியவர். செந்தாமரை பொற்றாமரை நிகழ்ச்சிகளை வந்து நடத்தக்கூடியவர். ஆர்எஸ்எஸ்ஸில் தீவிரமாக இருந்தவர். கட்சியிலும் வந்து ஒழுக்கத்தை, சுய ஒழுக்கத்தை வந்து கடைபிடித்தவர். அரசியல் கட்சி விமர்சனம் செய்வது கூட தரம் தாழ்த்தி யாரையும் விமர்சனம் செய்யாத ஒரு அரசியல் கட்சி தலைவராக தான் இல கணேசன் இருந்து வந்துள்ளார். தற்போது வந்து நாகாலாந்து மாநிலத்துடைய கவர்னராக அவர் பதவி வகித்து வந்தார். அவர் மறைவுக்கு பேனாக்காரன் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.